தொனிக்கட்டுக்கு உலக நேசத்திலிருந்து உலகத்தின் பிடியிலிருந்து விடுவிக்கத்தக்க வல்லமை கொண்டதும் தேவனுக்கு உகந்தவர்களாய் எங்களை மாற்றக்கூடியதுமான அவருடைய பரிசுத்த வார்த்தை இந்த காலையில் எங்கள் ஒவ்வொருடைய இருதயங்களிலும் தொனிக்கட்டுக்கும். ஆண்டவா பிரசன்னமாகி ஜீவன் ஊதி உயிர்ப்பியும் ஆசை காட்டும் தாசர் மீதில் ஆசீர்வாதம் ஊற்றிடும். அருள் மாரி எங்கள் பேரில் வருஷிக்க பண்ணுவீர். ஆசையோடு நிற்கிறோமே, ஆசீர்வாதம் ஊற்றுவீர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். தேவ சமூகத்தை நோக்கி வார்த்தைக்காக நான் காத்திருந்த பொழுது ஆண்டவர் மறுபடியும் மறுபடியும் என்னுடைய இருதயத்தில் ஒரு வார்த்தையை போட்டார். கவனிங்கள், தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த வார்த்தை கடந்த வாரம் முழுவதாக என்னுடைய சிந்தையிலே அதிகமாக பதிந்து கொண்டிருந்தது. தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இது வேதத்திலே எங்கு உண்டென்று நான் ஆராய்ந்து பார்த்த பொழுது அது வேதத்திலே பிலிப்பியருக்கு எழுதின நிருபம். திருப்பிக் கொள்ளுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின கடிதம் 4வது அதிகாரம். ஆவியானவர் இந்த வசனத்தை இங்கே எழுதி வைத்திருக்கிறார். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 6வது வசனத்தை படியுங்கள்.
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல்,
நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல்
எல்லாவற்றையும் குறித்து,
எல்லாவற்றையும் குறித்து
உங்கள் விண்ணப்பங்களை
உங்கள் விண்ணப்பங்களை
ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும்,
ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும்
வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள்.
வேண்டுதலினாலும் கவனியுங்கள், தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இன்றைய உலகில் மனிதன் தன்னுடைய முயற்சிகளை அல்லது தன்னுடைய வளர்ச்சிகளை அநேகர் அறிந்து கொள்ளும்படியாக ஆர்வம் உள்ளவர்களாயிருக்கிறார்கள்.
ஒரு மனிதன் தான் இந்த பூமியில் தன்னுடைய தேவைகள் சந்திக்கப்பட தான் பிறந்தது முதல் தான் மரிக்கும் மட்டும் பலரை சார்ந்திருக்க வேண்டிய அவசியமாக இருக்கிறது. கவனியுங்கள், குழந்தையாக பிறந்ததிலிருந்து அது தன்னுடைய தாய் தகப்பனை சார்ந்திருக்கிறது. சின்ன பிள்ளையாக இருந்து அது வளர்ந்து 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 வருமட்டும் தகப்பனையும் தாயையும் பார்த்து தன்னுடைய காரியங்களை தெரிவித்துக் கொண்டே இருக்கும். ஒரு வயது வருகிற பொழுது அதற்கு நிற்கத்தக்க அல்லது உழைக்கத்தக்க ஒரு சத்துவம் வருகிற பொழுது தாய் தகப்பனை தள்ளி வைக்கிறது. அறிந்தோ அறியாமலோ இப்பொழுது நான் வேலைக்கு போகிறேன், இப்பொழுது என்னால் ரெண்டு பணத்தை சம்பாதிக்க முடியும், ஆகவே நான் என்னுடைய தேவைகளை பணத்தின் மூலம் திருப்தியாக்கிக் கொள்ள அல்லது அதை நிறைவடைக்க முடியும் என்று சொல்லி தன்னுடைய வேலையை சார்ந்து கொள்ளுகிறது. அதன் பின்பதாக தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு துணை வருகிற பொழுது வாழ்க்கை துணையை சார்ந்து தன்னுடைய தேவைகளை சொல்லிக் கொண்டிருக்கும். அதன் பின்பதாக தன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டமாய் கவனித்துக் கொள்ளுங்கள், தன்னுடைய தேவைகளை சொல்லுவதற்கு தன்னுடைய உறவுகளை தன்னுடைய நண்பர்களை பார்த்து கொண்டிருக்கும். எனக்கு இது தேவையாயிருக்கிறது என்று. இன்னும் ஒரு கட்டம் கூடி அதிகரிக்கிற பொழுது தன்னுடைய வாழ்க்கையின் தேவையை யாரிடத்திலே சொல்லுவேன் என்று கேள்வி வருகிறது. கவனியுங்கள், ஆவியானவர் அழகாக எழுதி வைத்திருக்கிறார், தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த காலையில் செய்தியின் தலைப்பு தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று. அப்படி என்றால் என்னவென்று நீங்கள் கேட்கிறீர்கள், கவனித்துக் கொள்ளுங்கள். தேவனோடு மனிதனுக்குள்ள உறவை சரியாக புரிந்து கொண்டால் தான் அந்த மனிதன் அல்லது அந்த மனுஷி தேவனுக்கு தன்னுடைய காரியத்தை தெரியப்படுத்த முடியும். அதற்கு நீங்களும் நானும் முதலாவதாக அவர் சொல்லுகிற வார்த்தையை கவனமாய் கேட்க வேண்டும். தேவனுக்கு தெரியப்படுத்துவதற்கு தேவன் இந்த பூமியிலே முறைகளை வைத்திருக்கிறார். கொஞ்சம் கவனிங்கள். இன்றைக்கு அநேகருடைய ஜெபங்கள் அல்லது வேண்டுதல்கள் அப்படியே ஒரு பக்கம் கரையிலே ஒதுங்கி கிடப்பதற்கு, அல்லது எப்படித்தான் ஜெபித்தும் பதிலில்லாமல் ஒரு மூட்டையிலே கட்டி வைத்தது போல இருப்பதற்கு, அல்லது தேவன் என்னை மறந்து விட்டார் என்று சொல்லுகிற அளவுக்கு அவைகள் அப்படியே தொலைந்து போனதற்கு காரணம் தேவனுக்கு தெரியப்படுத்த அவர்கள் முந்திக் கொள்வதில்லை. ஒரு வியாதி என்றால் தேவனுக்கு தெரியப்படுத்துகிறார்கள், ஒரு பண கஷ்டம் என்றால் தேவனுக்கு தெரியப்படுத்துகிறார்கள், ஒரு நெருக்கம் என்றால் கண்ணீரோடு தெரியப்படுத்துகிறார்கள். நான் அதை சொல்ல வரவில்லை, கவனிங்கள். அதை தாண்டி மேலாக இந்த காலையில் உங்களுக்கு விளங்கப்படுத்த விரும்புகிறேன். அநேக ஜனங்கள் தேவனை எப்படி பார்க்கிறார்கள் என்றால் எங்கள் தேவைகளை சந்திப்பவராக. உண்மை, கர்த்தர் என்னுடைய மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார். நல்ல தகப்பனாயிருக்கிறார், அதை நான் அங்கீகரித்துக் கொள்ளுகிறேன். தேவைகளுக்காக தன்னுடைய மந்தையை மேய்க்கிற ஒரு மேய்ப்பனாக தாவீது சித்தரித்த படம் அது உண்மையிலும் உண்மையாயிருக்கிறது. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டிய அவசியம் எப்படி வர வேண்டுமானால் தேவன் உடனான உன்னுடைய உறவின் அடிப்படையில் அது இருக்க வேண்டும்.
கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்ற பவுல் பிலிப்பியர் 4:4 கவனிங்கள். ஆனால் 4:6 சொல்லுகிறார், தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இன்றைக்கு அநேக கிறிஸ்தவ குடும்பங்கள் தங்கள் வாழ்க்கையிலே கவனிங்கள், தேவனற்று போனதற்கு காரணம் அல்லது தேவனற்று போறதற்கு காரணம் அவர்கள் தேவனுக்கு தெரியப்படுத்தாததுதான். எந்த விஷயமானாலும் நீங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்த உரிமை பெற்றவர்களாயிருக்கிறீர்கள். நான் அதை தைரியமாய் மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயமானாலும் தேவனுக்கு தெரியப்படுத்த உனக்கு சம்பூர்ண உரிமையை தேவன் தந்திருக்கிறார். அதற்கான முறையைத்தான் இன்றைக்கு சொல்லித்தரப்போகிறேன். திருப்பிக் கொள்ளுங்கள். ரோமருக்கு எழுதின நிருபம், அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபம் 8வது அதிகாரம். தேவனுக்கு தெரியப்படுத்துவதற்கு முதலாவது நீங்கள் அறிந்திருக்க வேண்டியது அல்லது தேவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிற முறை என்று நான் தைரியமாய் சொல்லுவேன். வாசியுங்கள், ரோமர் 8ஆம் அதிகாரம் 26வது 27வது வசனத்தை படியுங்கள்.
அந்தப்படியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார்.
அந்தப்படியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறார்.
நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது இன்னதென்று
நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியதின்னதென்று
அறியாமல் இருக்கிறபடியால்
அறியாமல் இருக்கிறபடியால்
ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார்.
ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுக்களோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். 27வது வசனம்.
ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே
ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே
பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால்
பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால்
இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார்.
இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார். கொஞ்சம் கவனியுங்கள். தேவனுக்கு தெரியப்படுத்தி நாம் நம்முடைய காரியங்களை பெற்றுக்கொள்வதற்கு தேவன் வைத்திருக்கிற முதலாவது முறை இதுவேதான். கவனியுங்கள். பரிசுத்த ஆவியானவரின் துணையுடன் நாங்கள் செபிக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவரை நாங்கள் ஜெபங்களில் அழைக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவருக்கு உன்னுடைய வாழ்க்கையில் முதல் தரமான ஸ்தானத்தை கொடுக்க வேண்டும். கவனித்துக் கொள்ளுங்கள். ஆவியின் சிந்தை உன்னுடைய வாழ்க்கையிலே உண்டென்று அவர் சோதித்து பார்க்கிறார். ஏன் என்னுடைய மகள் ஜெபிக்கிறான்? எதற்காக என்னுடைய மகள் ஜெபிக்கிறாள்? இந்த காரியத்தை என்ன சிந்தையோடு கேட்கிறாள்? இதை இவருக்கு நான் கொடுக்க முடியுமா? இதை கொடுக்க கூடாதா? அல்லது இதை தாமதம் பண்ண வேண்டுமா? எல்லாம் தேவன் எடுக்கிற முடிவாயிருக்கிறது. இதற்கு பரிசுத்த ஆவியாகிய தேவன் தான் நாம் ஒவ்வொருவருக்கும் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள உதவி செய்கிறார். ஒத்துக்கொள்ளுறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம்.
நாம் ஒரு விசுவாசத்தில் ஆண்டவரை சந்திப்பதற்கு முன்பதாக இருந்தோம். கவனிங்கள், அது இந்த உலகத்தின் முறைமையின்படி தேவனற்ற விசுவாசம். அந்த மார்க்கத்தில் இருந்த பொழுது நம்முடைய விசுவாசத்தின்படி நாம் அங்கே வேண்டுதல்களை செய்து மன்றாட்டுக்களை வைத்து பொருத்தனைகளை பண்ணி நம் வாழ்நாள் கடந்து வந்தது. ஆனால் ஒரு நாள் இயேசுவை சந்தித்த பொழுது நாம் முன்னே செய்த மன்றாட்டுகளுக்கும் முன்னே செய்த விண்ணப்பங்களுக்கும் முன்னே செய்த பொருத்தனைகளுக்கும் பெரிய ஒரு வித்தியாசத்தை உண்டு பண்ணுகிறார் பரிசுத்த ஆவியானவர். இன்றைக்கு கவனித்துக் கொள்ளுங்கள், நான் ஒரு ரோமன் கத்தோலிக்கன். ரோமாபுரியை தலைமையகமாக கொண்ட உலகம் முழுவதிலும் இருக்கிற ரோமன் கத்தோலிக்க திருச்சபையை சார்ந்தவன். இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக கத்தோலிக்கம் என்றால் உலகளாவிய என்ற அர்த்தம். கவனியுங்கள், இன்றைக்கு நான் ஒரு கத்தோலிக்கனாய் இருக்கிறேன். எப்படி? ஆவியானவர் அருள் மழையாக ஊற்றப்பட்டு பாவங்களுக்காக இயேசு கிறிஸ்து மரித்தார் சிலுவையிலே. அவரை நீ விசுவாசிக்கிற பொழுது உன் பாவங்களிலிருந்து விடுதலையையும் உனக்கு ஒரு புதிய வாழ்க்கையையும் தருகிறார் என்று ஆவியானவர் சுட்டி காட்டின பொழுது எனக்கு சிலுவை வேண்டும், சிலுவையில் மரித்த இயேசுவை நான் விசுவாசிக்கிறேன், என் பாவங்களை அறிக்கை செய்து அவருடைய இரத்தம் என் பாவங்களை கழுவி தன்னுடைய பிள்ளையாய் மாற்றினது. ஒரு மனிதன் ஒரு மனிதனுடைய பாவத்தை மன்னிக்க முடியாது, பாவ மன்னிப்பு காரியத்தை செய்ய முடியாது என்று சத்திய வேதத்தின் போதனை. கவனிங்கள், பரிசுத்த ஆவியானவர் என் வாழ்க்கையில வந்த பொழுது பிதாவுக்கு ஏற்றபடி பிதா விரும்புகிறபடி விண்ணப்பங்களை செய்ய எங்களை தூண்டுகிறார். நாங்கள் ஜெபிக்கிற ஜெபங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது? தேவனுக்கு ஏற்றபடியான அந்த ஜெபங்களாய் இருக்கிறதா? பரிசுத்த ஆவியானவர் அதை செய்கிறார். ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுக்களோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஆமென். பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அழைத்து அவர் உங்களுடைய சிந்தையை ஆளுகை செய்து, கவனிங்கள், அவர்தான் 27வது வசனத்திலே சொல்லுகிறபடி, ரோமர் 8:27 படி ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறார். ஆமென். தேவ சித்தத்தை அறிந்த அந்த ஆவியானவர் உன்னுடைய இருதயத்திலே சொல்வார், மகனே மகளே, நீ ஒன்றுக்கும் கவலைப்படாதே, ஒன்றுக்கும் கவலைப்படாதே. உங்கள் வேண்டுதல்களை, உங்கள் விண்ணப்பங்களை, உங்கள் ஜெபங்களை தேவனுக்கு ஸ்தோத்திரத்தோடு கூட தெரியப்படுத்தி கொண்டிருங்கள். இன்றைக்கு எதை குறித்து நீங்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள்? எதை குறித்தும் கவலைப்பட வேண்டிய எந்த அவசியம் இல்லை. ஏனென்றால் ஆவியானவர் உன்னோடு கூட இணைந்து ஜெபிக்க அவர் ஆயத்தமாயிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு ஜெபிக்கிற பொழுது பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே நான் வேதத்தின்படி ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். உங்களுடைய ஆவியிலே ஒரு உற்சாகம் வரும்.
உங்களுக்கு வைத்திருக்கிறதை கண் காணவில்லை, காது கேட்கவில்லை, உணர்ந்து அறியவில்லை. ஆனால் தேவன் அவைகளை ஏற்படுத்தி இருக்கிறார் என்ற நிச்சயத்தை பரிசுத்த ஆவியானவர் தந்து கொண்டிருப்பார். கலங்காதே, அவர் உன்னை கைவிட மாட்டார். உன் தேவைகளுக்கு, உன்னுடைய எதிர்பார்ப்புகளுக்கு, உன்னுடைய விருப்பங்களுக்கு பரிசுத்த ஆவியானவர் அனுகூலமாக ஜெபத்தை ஏறெடுக்க உனக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு எத்தனை பேர் உங்களுடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவருக்கு இடம் கொடுக்கிறீர்கள் என்றால் வேதம் சொல்லுகிறது, ரோமர் வாசித்துக் கொள்ளுங்கள். ரோமர் 8ஆம் அதிகாரத்திலே 5வது வசனத்தை படியுங்கள். ரோமர் 8:5.
அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள்.
அன்றியும் மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள்.
ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள்.
ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். உங்கள் சிந்தை ஆவியானவர்னாலே ஆளுகை செய்யப்பட்டால் நீங்கள் ஆவிக்குரியவர்கள். ஆமென். உங்களுடைய சிந்தை பரிசுத்த ஆவினாலே ஆளுகை செய்யப்பட்டு தூய ஆவியே வாரும், எனக்கு ஜெபிக்க முடியல, எனக்கு ஜெபிக்க உதவி செய்யுங்க, எனக்கு ஜெபிக்க கற்றுத்தாருங்க, பரிசுத்த ஆவியை என்று நீங்கள் அழைக்கிற பொழுது அவர் உங்கள் வாழ்க்கையை ஆளுகை செய்து ஆவியின் சிந்தையாக மாற்றுவார். 6வது வசனத்தை படியுங்கள்.
மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம்.
ஆவியின் சிந்தையோ ஜீவனும். உங்களுடைய சிந்தையில ஜீவனும் சமாதானம் இருந்தா பிள்ளைகளை கவனித்துக் கொள்ளுங்க, நீங்க தேவனுக்கு தெரியப்படுத்தினதுல உங்களுக்கு ஒரு தைரியம் வரும். சிந்தையில ஒரு ஜீவனும் சமாதானம். இன்றைக்கு நீங்க ஒரு விண்ணப்பத்தை செய்தால், ஒரு வேண்டுதலை செய்தால் ஒரு சமாதானம் இருக்க வேண்டும். நான் தேவனுக்கு தெரியப்படுத்தி விட்டேன், தேவனுக்கு நான் சொல்லிவிட்டேன், என் பரம தகப்பனுக்கு நான் தெரியப்படுத்தி விட்டேன். ஆகவே எனக்கு ஒரு சமாதானம் உண்டு, எனக்கு இதில் ஒரு நன்மை உண்டு, கர்த்தர் நன்மையானதை தருவார் என்று உன் ஆத்துமா சமாதானத்திலே இளைப்பாற வேண்டும். அன்னாள் என்கிற மலடி கவனியுங்கள், ஆண்டவருடைய பிள்ளையாத்தான் இருந்தாள். ஆண்டு ஆண்டுகளாக கால காலமாக ஆண்டவரை தொழுது சேவித்து வந்தவள் ஒரு நாள் தீர்மானம் எடுக்கிறாள், நான் என் காரியங்களை தேவனுக்கு தெரியப்படுத்துவேன். இன்றைக்கு உலகமெங்கிலும் அன்னாளை உயர்த்தி பேசுகிறார்கள். மலடியாய் கிடந்தவள் வறண்டு போய் மதிக்கப்படாமல் எல்லாராலும் நக்கலடிக்கப்பட்டு நையாண்டிக்கும் கேவலத்துக்கும் அவமானத்துக்கும் நிந்தைக்கும் உள்ளான அன்னாள் இன்றைக்கு பார்க்கப்படுவதற்கு காரணம் அவள் எடுத்த ஒரு மேன்மையான முடிவு. நான் தேவ ஆலயத்துக்கு போவேன், என் தேவனுக்கு தெரியப்படுத்துவேன். அவளுடைய ஆவி தேவனுக்குள்ளே களி கூறும்படி அவள் இந்த முடிவிலே முந்திக் கொண்டான். அவளுடைய கணவன் எவ்வளவு காரியம் சொல்லியும் அவளை திருப்திப்படுத்த, சாந்திப்படுத்த, அமைதிப்படுத்த முடியவில்லை. அவள் சொல்லுகிறாள், ஆண்டவரே, நீர் எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை தருவீரானால். கவனிங்கள், இந்த வார்த்தைகள் இன்றைக்கும் அநேக கற்பங்கள் இல்லாத ஆயிரம் ஆயிரம் மக்களுக்கு தைரியத்தை கொடுத்து கற்பக்கனியை கொடுத்திருக்கிறது. நான் அதை அவன் உயிரோடு இருக்கும் நாள் மட்டும் உமக்கே அதை தருவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணிவிடுகிறாள். எப்படி இந்த தைரியம் வந்ததென்றால், அவருடைய ஆவியிலே கவனிங்கள், ஒரு சமாதானத்தை பெற்றவளாயிருந்தாள். இன்றைக்கு எத்தனை விண்ணப்பங்கள் வைத்து காலங்கள் கடந்து போகிறது. தேவன் எங்கே என்று கேட்கிறார்கள், தேவனுக்கு கண்ணில்லையோ என்று கேட்கிறார்கள். ஏன் ஆண்டவரே நீர் இதற்கு முடிவு கட்டக்கூடாது என்று? காரணம், மாம்சத்தின்படியான ஜெபம், மனுஷீகத்தான ஜெபம், எங்களுடைய இச்சைகளை எங்கள் ஆசைகளை திருப்திப்படுத்த ஒரு வேண்டுதல். அந்த வேண்டுதல்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு இந்த காலையிலே ஆவியானவர் உங்களை அழைக்கிறார், சவாலிட்டு அழைக்கிறார். உன்னுடைய பலவீனங்களோடு நீ எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுத்தர நான் ஆயத்தமாயிருக்கிறேன். ஏற்றபடி இன்னபடி நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று அவர் கற்றுத்தருகிறார். உங்களுக்கு தெரியுமா, இந்த உலகத்தில் வாழ்ந்த கர்த்தருடைய ஊழியத்தை செய்த அநேக பரிசுத்தவான்களுடைய தாய்மார் தங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். கவனிங்கள், கொஞ்சம் கவனிங்கள். நீங்கள் இயேசுப்பாவிட்ட ஜெபிச்சு பெற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் தேவைகளுக்கு தேவனிடம் தெரியப்படுத்தி நீங்க பெற்றுக்கொள்ளுங்க என்று சின்ன வயசுலேருந்தே பிள்ளைகளுக்கு சொல்றாங்க. உங்க தேவைகளை யாருக்கு தெரியப்படுத்துங்க? தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. ஒரு வூல்பேண்ட் வேணுமா, ஒரு ரிப்பன் வேணுமா, ஒரு தொப்பி வேணுமா, ஒரு பேனா வேணுமா? நான் கதை சொல்ல இல்லை உங்களுக்கு. அவங்க ஜெபிச்சு கர்த்தர் அற்புதங்களை செய்கிற பொழுது அவர்கள் வரும் காலங்களிலே ஆண்டவருக்கென்று எழுந்து பிரகாசித்திருக்கிறார்கள். கடந்த காலங்களிலே சின்ன சின்ன காரியத்தை தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. உடனே எல்லாத்தையும் வாங்கி கொடுக்காதீங்க பிள்ளைகளுக்கு. அது தேவனுடைய முறை அல்ல. தேவனை சார்ந்திருக்க பழக்குங்கள். அது பெரியவனான பொழுதும் அவள் பெரியவனான பொழுதும் அதை விடாதிருப்பார்கள். ஏனென்றால் என்னுடைய பெற்றோர் கற்றுத் தந்திருக்கிறார்கள். பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வார். ஜெபம் பண்ணு. தூய ஆவியானவர் இன்றைக்கு எங்களை நடத்துகிறது இந்த ஆவி. என்ன ஆவி நடத்துது? சபைக்கு வந்து போகிறோம், திருச்சபைக்கு வருஷம் வருஷமா வந்து போறோம், ஒவ்வொரு வருஷமும் வந்து போகிறோம். சில பேர் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை தவறாம வந்து போறோம். அது நல்லது. ஆனா என்ன ஆவியில நீங்க ஜெபிக்கிறீங்க? என்ன ஆவியில நீங்க நடத்தப்படுகிறீர்கள்? வாசிங்க, நான் சொல்லுகிற வசனத்தை வாசிங்கள். 9வது வசனம், ரோமர் 8:9.
தேவனுடைய ஆவியில் உங்களில் வாசமாயிருந்தால்,
தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால்
நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல்
நீங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாயிராமல்
ஆவிக்குட்பட்டவர்களாயிருப்பீர்கள்.
ஆவிக்குட்பட்டவர்களாயிருப்பீர்கள்.
கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல.
கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நீங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டிய அவசியம். பரிசுத்த ஆவியானவர் தான் இந்த ஜெபங்களை முன்னின்று நடத்துகிறவர்.
முன்னின்று நடத்துகிறவர். இன்றைக்கு உலகம் முழுவதிலும் ஜெப தூபம் ஏறெடுக்கப்பட்டு அநேக ஜனங்கள் ஜெபத்துக்காக ஒற்றுமைப்படுகிறார்கள். காரணம், அங்கே ஒரு மனிதனை தேவ ஆவியானவர் இயக்கி, கவனிங்கள், தேவனுக்கு ஏற்றபடி ஜெபிக்க வேண்டும். எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாயிருந்தும் வேதம் சொல்லுகிறது, அவன் கருத்தாய் ஜெபம் பண்ணினான். எப்படி ஜெபம் பண்ணினானா? நம்ம போலதான் எலியா. வேதம் அதை தெளிவாய் சொல்லுகிறது. ஆனால் வானம் மழை பெய்யாதபடிக்கு அடைக்கப்படும்படிக்கு அவன் கருத்தாக ஜெபம் பண்ணி இருக்கிறான். காரணம், இன்னபடி ஜெபிக்க வேண்டும் என்று ஆவியானவருடைய சித்தத்தின்படி தேவனிடத்திலே அவன் வேண்டுதலை செய்து கொண்டான். அவனுடைய வார்த்தையின்படி மழை வரவில்லை. பின்பதாக அவன் ஜெபித்த பொழுது வானம் திறந்து மழை பெய்தது, பூமி தன் பலனை கொடுத்தது. ஆமென். முதலாவது ஜெபத்திற்கு தேவையானது நீங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்துவதற்கு பரிசுத்த ஆவியானவர். திருப்பிக் கொள்ளுங்கள், அப்போஸ்தலர் நடபடிகள் 3வது அதிகாரம். அப்போஸ்தலர் நடபடிகள் 3வது அதிகாரம். இந்த காரியம் உங்கள் அநேகருக்கு தெரிந்திருக்கும். பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போகிற பொழுது அங்கே ஒரு காரியம் நடக்கிறது. வாசித்துக் கொள்ளலாம். 5வது வசனத்திலிருந்து.
அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி,
அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி,
அவர்களை நோக்கி பார்த்தான்.
பிச்சைக்காரன், சேர்ச்சின் வாசல்ல ஒரு பிச்சைக்காரன் இருக்கிறான். அங்க 2 பேர் வாராங்க, தேவ மனிதர்கள், தேவனுடைய பிள்ளைகள், பேதுருவும் யோவானும். அவன் அவர்களை நோக்கி பார்க்கிறான். கவனிங்க, ஏதாலும் பிச்சை போடுவாங்களா, இன்றைக்கு இவங்க போட்டா தான் என்னுடைய வயிறு நிரம்பும் அப்படி என்று அந்த ஆலை வாசலில் வெளியில் இருந்து எல்லாரையும் பார்த்து பார்த்து கேட்டுக்கொண்டிருந்தவன் ஒரு நாள் அங்கே 2 பிள்ளைகள் வருகிறார்கள். ஒருவருடைய பேர் பேதுரு, மற்றவருடைய பேர் யோவான். கவனிங்கள், ஆண்டவரோடு கூட இருந்தவர்கள், ஆண்டவருடைய அன்பை ருசித்தவர்கள், அவர்கள் சேர்ச்சுக்கு வாராங்க. வார அந்த வாசல்ல இருந்து கேட்கிறார். 6வது வசனம்.
அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை.
அப்பொழுது பேதுரு, என்ன இல்லை? அது என்ன அர்த்தம் தெரியுமா? நீ கேட்டது எங்கள்கிட்ட இல்லை. கவனிங்கள், இன்றைக்கு தேவனிடத்தில் தெரியப்படுத்த வேண்டிய காரியத்தில் முதலாவது பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு ஜெபிக்க வேண்டும். ஆவியானவர் வாக்கு கடங்காத பெருமூச்சுக்களோடு வேண்டுகிறார். இரண்டாவது காரியத்தை நான் சொல்லித்தரப் போகிறேன். இங்கே வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை என்று அவர்கள் சொல்வதற்கு காரணம், உண்மையாகவே அவர்களிடத்தில் அது இல்லை. பேதுருவிடத்திலும் இல்லை, யோவானிடத்திலும் இல்லை. அந்த பிச்சை எடுக்கிற முகம் எப்படி இருந்திருக்குன்னு தெரியுமா? வெள்ளியும், வாசிங்க,
வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை.
வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை. இங்க கவனிங்க, மனிதர்களிடத்திலே நீங்கள் கேட்பது இல்லை. மனிதர்களிடத்திலே நீங்கள் கேட்பவைகள் இல்லை. நீங்கள் கேட்கிற காரியங்கள் தரக்கூடிய ஒருவர் இருக்கிறார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து.
வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை,
என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன்.
ஆனால் நீ கேட்காத ஒன்று, உன்னிடத்திலே தர முடியாத ஒன்று எங்கள்கிட்ட இருக்கிறது. வெள்ளியும் பொண்ணும் இல்லை, பிச்சை கேட்ட காசு தான் கிடைக்கும். என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். கொஞ்சம் அழகான வார்த்தைகள் கவனிங்கள். என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன்.
நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி.
இரண்டாவது காரியம் இயேசுவின் நாமம். எல்லாரும் சொல்லுங்கள். தேவனுக்கு தெரியப்படுத்த வேண்டிய, கவனித்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு சபைகள் மறந்துவிட்ட அல்லது ஊழியர்கள் பிரசங்கிக்க தவறிவிட்ட காரியம் இயேசுவின் நாமம் என்று தைரியமாய் சொல்லுவேன். இவைகள் மறக்கப்பட்டதினாலே தேசங்கள், கிறிஸ்தவ குடும்பங்கள், வாலிப சமுதாயம் பாழாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இயேசுவின் நாமத்தை குறித்து இரண்டா எல்லாருக்கும் கூட தெரியுது, ரொம்ப தெரியுது. ஆதி அப்போஸ்தலர்கள், இயேசுவோடு கூட இருந்தவர்கள், அவர்கள் சொல்லுகிறார்கள், நீ கேட்கிறதங்கிட்ட இல்ல, இந்தா இருக்குன்னு கொடுத்துட்டு போக இல்ல, உன்னிடத்தில் நாங்கள் தருவதற்கு எங்களிடத்தில் ஒன்று உண்டு, என்னிடத்தில் உள்ளதை தருகிறேன் என்று சொல்லி அவர் என்ன சொல்லுகிறார்? இயேசுவின் நாமத்தில் நீ எழுந்து நட. தேவனிடத்தில் மற்றவர்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்த வேண்டியது அல்லது நீங்கள் அறிந்து வாழ்க்கையிலே முன்னிறுத்த வேண்டிய ஒன்று இயேசுவின் நாமம். இயேசுவின் நாமத்தினால் இவங்க தெரியப்படுத்துறாங்க. கவனிங்க, இந்த நாமம் உனக்குள்ள வந்துட்டண்டா நீ பிறகு நீ கர்த்தரோட நெருங்கிடலாம். இந்த நாமம் தான் உன்னுடைய தேவை, இதுதான் உனக்கு அத்தியாவசிய தேவை. இது சுகத்தை தரும், ஆத்ம விடுதலையை தரும், கோபாக்கினை நரக அக்கினிக்கு தப்புவிக்கும், உன்னை மோட்சத்துக்கு கொண்டு செல்லும். ஆகவே வானிலும் பூவிலும் மேலான நாமம் இயேசு என்ற திருநாமத்தை அவர்கள் அவனுக்கு சொல்லுகிறார்கள். கவனிங்கள் பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு ஜெபத்தை செய்யுங்கன்னு சொன்னா எத்தனையோ வருஷமா சபைக்கு போறவங்க ஜெபத்தை ஆரம்பிக்கவும் தெரியாது, ஜெபத்தை முடிக்கவும் தெரியாது. சொல்லாட்டி வெக்கம் சொல்ல வேணும். எத்தனை வருஷம் சேர்ச்? 10 வருஷம். ஜெர்மனி முடிங்க. ஜெபத்தை எப்படி ஆரம்பிக்கிறது? எந்த ஒரு ஜெபமும் கவனிங்கள், பிதாவிடத்திலே போக வேண்டுமானால் பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கப்பட வேண்டும். ஜெபங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிதாவே என்று சொல்லி முடிக்க வேண்டும். அந்த நாமத்தினாலே கேட்டுக்கொள்வதுதான் செய்யப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப ஸ்டைல் ஸ்டைலா எல்லாம் வந்துட்டு ஜெபம் ஆமேன் அப்படியே முடியுது, ஆமேன், வேறு வேறு வார்த்தை. அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஜெபிக்கிறது தப்பா சொல்ல இல்லை. ஆனால் இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
ஒரு ஜெபத்தை செய்யறீங்க, ஒரு உபவாச ஜெபத்தை செய்யறீங்க, ஒரு ஆரம்ப ஜெபத்தை செய்யறீங்க, ஒரு காரியத்துக்கு ஜெபிக்க விடுறாங்க, ஜெபத்தை முடிக்க தெரியாமல் தள்ளாடி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சில பேர் அப்படியே ஜெபத்தை முடிக்க அது சொல்லி ஜெபம் முடிக்கிற எங்க முடியுதுன்றே தெரியாது. எல்லாரும் காதை பெருசா திறந்து வச்சாலும் கேட்காது. துணிந்து சொல்லுங்கள், இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே. அதையாவது சொல்ல துணிவு வேண்டாமா? இயேசுவுடைய ஆவி உனக்குள்ளே இல்லையோ? தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்ற இந்த செய்தியிலே பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் அழைத்து அவருடைய துணையோடு பிதாவுடைய சித்தத்துக்கு ஆவியின் சிந்தையோடு நீங்கள் ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் விண்ணப்பங்களை, மன்றாட்டுக்களை, ஜெபங்களை ஏறெடுத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுது கர்த்தர் பலத்த காரியங்களை உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் நிச்சயமாகவே செய்வாராக. ஆமென். எல்லாரும் கண்களை மூடலாம் இருக்கிற இடத்தில்.